வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது கேரட் பீட்ரூட் சேர்த்து சூப்பு. மழை காலத்தில் சூப்பு குடித்தா நல்லாயிருக்கும், குளிருக்கு இதமாக இருக்கும் இல்லைங்களா? கேரட் ஒன்று, பீட்ரூட் பாதி எடுத்தேங்க. தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, சாம்பார் வெங்காயம் ஆறு, அடுத்து பூண்டு நான்கு. மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு நம்ம எவ்வளோ பொருள் போட்டிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு உப்பு சேர்த்து நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு நல்லா கொதிக்க வைங்க. பீட்ரூட் கேரட் எல்லாம் சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா அரைஞ்சிரும். அது சூப்பு நல்லா கொதித்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதித்து நீங்கள் அப்புறம் வந்து சுட சுட மழை காலத்தில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.